Dear students, welcome to ABBAS MATHEMATICS 10th standard algebra. அல்ஜீப்ராவில் இப்போ அணிகளுங்கிற டாபிக் எடுத்திருக்கேன், தமிழ் மீடியம். இது பாருங்கள், வெறும் 2 மார்க் தான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். இதில் வந்து ஒரு 5 மார்க்கு ஒரு 2 மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இங்க பாருங்கள், அணிகள் கொடுத்துருக்கு. இது 18 உறுப்புகளை கொண்ட ஓர் அணிக்கு எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்? ஓர் அணியின் உறுப்புகள் எண்ணிக்கை 6 எனில் எவ்வகை வரிசையில் இருக்க இயலும்னு கேட்டிருக்கு. 18 உறுப்புகள் ஒரு அணியில் வந்து 18 உறுப்பு இருக்கணும்னா அது 1 இன்ட்டு 8, 18 இன்ட்டு 1 அப்படியே திருப்பி போடுங்க. ரெண்டால் பெருக்குங்க. ஈரொம்பது 18, ஒம்பத்தி ரெண்டு 18, மூவாறு 18, ஆறு மூணு 18. இந்த வரிசையில இருக்க முடியும். 18 உறுப்புகள்னால் 1 இன்ட்டு 18, 2 இன்ட்டு 9, 3 இன்ட்டு 6. அதை அப்படியே திருப்பி எழுத வேண்டியது. 6 உறுப்புகள் கொடுக்குறா இருந்தால் 1 இன்ட்டு 6, 2 இன்ட்டு 3, அதை அப்படியே திருப்பி எழுதிக்கணும். ஓர் ஆறு ஆறு, ஆறு இன்ட்டு ஒன்று, இரு மூணு ஆறு, மூணு இன்ட்டு ரெண்டு, அவ்வளோதான். ஓர் அணியானது 16 உறுப்புகளை கொண்டிருந்தால் அந்த அணிக்கு எத்தனை விதமான வரிசைகள் இருக்கும்? இதுவும் அதே மெத்தடு தான். பதினாறுனா ஒன்று இன்ட்டு பதினாறு, ரெண்டு இன்ட்டு எட்டு, நாலு இன்ட்டு நாலு. ஒன்று இன்ட்டு பதினாறு, அதை திருப்பி எழுதணும் பதினாறு இன்ட்டு ஒன்றுன்னு. ரெண்டு இன்ட்டு எட்டு, அதை திருப்பி எழுதணும் எட்டு இன்ட்டு ரெண்டுன்னு. நாலு இன்ட்டு நாலு, அதை திருப்பி எழுதுனா நாலு இன்ட்டு நாலு தான் வரும், அதனால் எழுத முடியாது. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த அணி கொடுத்துருக்கு, உறுப்புகள் எண்ணிக்கை எத்தனை, அந்த அணியின் வரிசையை காண்க. மேலும் A22, A23, A24 இந்த உறுப்புகளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. உறுப்புகள் எண்ணிக்கை எத்தனா, இதில் எத்தனை உறுப்புன்னு கவுண்ட் பண்ணி போடுறது தான். ஆனால் நீ கவுண்ட் பண்ண வேணாம். இப்போ 4 ரோ 4 காலம் இருக்குது. இது வந்து ரோன்னு சொல்லணும், நிறைன்னு சொல்லணும். 1 2 3 4. இது நிரல்னு சொல்லணும், செங்குத்தாவோட நிரல். 1 2 3 4, மொத்தம் 16 உறுப்பு இருக்குது, அவ்வளோதான். அந்த வரிசை கேட்டிருந்தா ஃபஸ்ட்டு ரோவை எழுதணும். 1 2 3 4 ரோ, 4 காலம், 4 ரோ 4 காலம் இருக்கிறதுனால அதை ஃபோர் கிராஸ் ஃபோர்னு சொல்லணும். ஃபோர் பை ஃபோர்னு ரீட் பண்ணணும். A22 அப்படின்னா என்ன அர்த்தம்னா செகண்ட் ரோவில் செகண்ட் எலிமெண்ட்டு. செகண்ட் ரோ இந்த இருக்குது, செகண்ட் எலிமெண்ட் root seven. A23 second ரோவில் third element இந்த இருக்குது. அதுக்கடுத்து என்ன கேட்டிருக்கு? A24 கேட்டிருக்கு. A24னா